நாலு பெண் குழந்தைங்க ஒரு ஆண் குழந்தைங்க அப்படின்னு இந்த காலத்துலயும் அஞ்சு குழந்தைக்கு தாயாகி அந்த குழந்தைங்களுக்காக சைக்கிள்ல போயிட்டு மீன் வியாபாரம் செய்யற நாற்பத்தி நான்கு வயதான பரிதா அப்படிங்கிற பெண்ணை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதாவது இலங்கையைச் சேர்ந்த தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட ஒரு பெண் தான் பரிதா. நாற்பத்தி நான்கு வயதான இவங்களுக்கு நான்கு பெண் குழந்தைகள் மற்றும் ஒரு ஆண் குழந்தைங்க இருக்கு. இவங்களுக்கு மொத்தமா அஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க. அஞ்சு குழந்தைய பெற்ற இவருடைய கணவர் திடீர்னு எதிர்பாராத விதமா இறந்து போயிடுறாரு. அதனால வேற வழி இல்லாம சொந்த பந்தமும் முன் வராத காரணத்தினால வெளிநாட்டுக்கு வீட்டு வேலை செய்யறதுக்காக போறாங்க. முதல்ல குவைத் நாட்டுக்கு போன இவங்களுக்கு சரியான சம்பளம் தராம ஏமாற்றப்படுறாங்க. ஸோ அதனால அந்த வேலையை விட்டுட்டு அடுத்த மாசமே சொந்த நாட்டுக்கு வீட்டுக்கு திரும்புறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்த ஒரு சில நாட்கள் இங்கேயே தங்கி கூலி வேலை செய்யறாங்க. ஸோ அடுத்த ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா துபாய்க்கு போறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. ஸோ அங்கேயும் அதே நிலைமை தான், மறுபடியும் ஏமாற்றப்பட்டு மீண்டும் நாடு திரும்புறாங்க. பிறகு அடுத்து ஒரு சில வாரங்கள் இங்கு ஆல்ரெடி அவங்க பார்த்துட்டு இருந்த வேலையை கண்டினியூ பண்றாங்க. ஸோ அப்பதான் தெரிஞ்சவங்க மூலமா சவுதி நாட்டுக்கு போற வாய்ப்பு மறுபடியும் கிடைக்குது. ஆரம்பத்துல மறுப்பு தெரிவிச்ச பரிதா அப்புறம் சரி அப்படின்னு கிளம்புறாங்க. ஆனா இந்த முறை இனி நீ இந்த வேலையை விட்டு போனீங்கன்னா திரும்ப நான் இந்த வேலையை உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு அவர் அவங்களுடைய முதலாளி ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு. சரி மறுபடியும் டைம் எடுத்து கொஞ்ச நேரம் யோசிச்ச பரிதா சரி வெளிநாட்டுக்கு போலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஆனா விதி அங்கேயும் விடாம துரத்த அங்கேயும் சம்பளம் தராம இழுத்தடிக்கிறாங்க. ஸோ இனி வெளிநாடே வேண்டாண்டா அப்படின்னு முடிவு பண்ணி வாழ்க்கையை வெறுத்து போன பரிதா மறுபடியும் சொந்த நாட்டுக்கே வராங்க. மனசளவுல ரொம்பவே காயப்பட்ட பரிதா தன்னுடைய அஞ்சு குழந்தைங்களுக்கும் விஷத்தை வாங்கி கொடுத்துட்டு நாமளும் செத்து போயிட வேண்டியதுதான் அப்படிங்கிற முடிவிலேயே ஏர்போர்ட்ல இருந்து வீட்டுக்கு வராங்க. ஸோ வீட்டுக்கு வந்த உடனே பசியோடு இருந்த தன்னுடைய ஐந்து குழந்தைகளுக்கும் பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. ஏன் அம்மா அழுகுறாங்க அப்படின்னு தெரியாத அந்த குழந்தைகள் பசிக்குது அப்படின்னு சொல்ல பரிதாவோட அழுகையை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஸோ அழுது முடிச்ச கையோட பரிதாவுக்கு ஒரு யோசனையும் வருது. அதாவது பரிதாவுக்கு சொத்துன்னு சொல்லிக்க அவங்களுடைய கணவர் விட்டுட்டு போன ஒரே ஒரு சைக்கிள் மட்டும்தான் இருக்கு. அதை பார்த்த பரிதா நாம ஏன் இந்த சைக்கிளை வச்சு ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணாங்க. சாவோட விளிம்புக்கு போன பரிதா இதை கடைசி முயற்சியா கையில் எடுக்கிறாங்க. பசியோடு இருந்த தன்னுடைய அஞ்சு குழந்தைகளுக்கும் கையில இருக்கிற கொஞ்சம் காசை வச்சு கஞ்சி ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து பசி ஆத்திடுறாங்க. காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு பக்கத்துல இருந்த மீன் சந்தைக்கு வேக வேகமா போன பரிதா தெரிஞ்சவங்களை வச்சு அங்க அஞ்சு கிலோ மீனை கடனா வாங்குறாங்க. அது தன்னுடைய சைக்கிளை வச்சு வியாபாரத்தையும் ஸ்டார்ட் பண்றாங்க. இது வரைக்கும் இவங்க வாழ்க்கையில விளையாடிட்டு இருந்த அந்த விதி இன்னைக்கு இவங்கள மறந்து போயிடுச்சோ என்னமோ தெரியல. வியாபாரத்தை தொடங்கின அடுத்த ஒரு மணி நேரத்துல அந்த அஞ்சு கிலோ மீனையும் வித்து முடிச்சிட்டாங்க. அதே சந்தைக்கு மறுபடியும் போய் பழைய அஞ்சு கிலோ மீனுக்கான காசையும் கொடுத்துட்டு அடுத்த அஞ்சு கிலோவை கடனா வாங்கிட்டு போறாங்க. ஸோ மறுபடியும் வியாபாரம் நல்லபடியா முடியுது.
நேரா தான் மீன் வாங்கின மொத்த வியாபாரி கடைக்கு போய், உங்க கை ராசியால தான் நான் இன்னைக்கு அதுக்குள்ள பத்து கிலோ மீனை வித்து முடிச்சுட்டேன், கடனா வாங்கின மீனுக்கான காசு கொடுத்துட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. கணவரை இழந்த அந்த நாளுக்கு அப்புறமா ஃபரிதா முகத்துல முதல் முறையா அந்த சிரிப்பு தெரியுது. இந்த புன்சிரிப்போட வீட்டுக்கு வந்த பரிதாவை பார்த்தா அவங்களுடைய அஞ்சு குழந்தைங்க சிரிக்கிறாங்க. ஸோ ஃபைனலா வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்க குடும்பத்துல ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்குது. இன்னைக்கு வித்த பத்து கிலோ மீனால இவங்களுக்கு கிடைச்ச லாபம் மூணு கிலோ மீனுக்கான காசு. ஸோ இதை வச்சு குழந்தைங்களுக்கு சாப்பாடு பண்ணி கொடுத்த ஃபரிதா கொஞ்சம் காசை அடுத்த நாள் மீன் வாங்குறதுக்கும் வச்சுக்கிட்டாங்க. ஸோ அடுத்த நாளுக்காக வெயிட் பண்றாங்க, எப்படா விடியும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க காலையில நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு காலைக்கும் மதியத்துக்கும் ரெண்டு வேளைக்கு தேவையான சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு குழந்தைங்களுக்கு வச்சுட்டு தன்னுடைய அன்றாட வேலையை ஸ்டார்ட் பண்ண போயிடுறாங்க. சைக்கிள் எடுத்துக்கிட்டு வேக வேகமா மறுபடியும் சந்தைக்கு போயிட்டு மறுபடியும் பதினஞ்சு கிலோ மீனை வந்து கடனா வாங்குறாங்க. பதினஞ்சு கிலோ மீனை வித்து முடிக்கிறதுக்கு மதியம் ரெண்டு மணி ஆயிருது. அதுக்கப்புறம் வேக வேகமா மறுபடியும் சந்தைக்கு போயிட்டு கடனா வாங்கின மீனுக்கு காசு கொடுத்துட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. ஒரு வழியா தன்னுடைய வருமானத்துக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சாச்சு. இவங்களுடைய கடைசி ஆசை என்னன்னா, என்ன மாதிரி என்னுடைய குழந்தைகள் யாரும் வெயில கஷ்டப்படக்கூடாது, அதனால பாரபட்சமே இல்லாம எல்லாரையும் நான் படிக்க வைப்பேன் அப்படின்னு உறுதியா சொல்றாங்க. எல்லாரும் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை. ஸோ இந்த பரிதா பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய காம்பாஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.